அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் நம்ம முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. நம்ம கொடுத்த மாடு தானுங்க. தெளிவாக கறந்துட்டாங்க. மீண்டும் மாடு வந்து 3 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸு, ரெண்டாம் நீத்து மாடுங்க. 6 பல்லு, 3 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கண்ணை வந்து பிரிச்சாச்சுங்க. மடி வந்து பால் வத்துற மடி தானுங்க. தற்போதைக்கு எந்த கறவையும் இல்லை. சினை மட்டும் உறுதிங்க. தலையீத்தில் 3-3 லிட்டரு கால் அணைக்காமல் கறந்துருக்குதுங்க. நல்ல குணமான மாடு. இருப்புக்கு யாராவது வச்சுக்கணும், இலை மாடாக வச்சுக்கணும், ஒரு 3-3 லிட்டர் கறவை வர்ற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 6 பல்லு, சினை 3 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் 3-3 லிட்டரு கறந்துச்சுங்க. தற்போதைக்கு எந்த கறவை இல்லைங்க. கண்ணை பிரித்து வச்சுட்டாங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. சந்தை மதிப்பாகவே கிட்டத்தட்ட 30,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. நம்ம சினைக்குன்னு தனியான விலை எதுவும் நம்ம குறிப்பிடலை. வாங்கி வச்சுக்கணும்னு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல மாடாக ஒரு 3-3 லிட்டர் கறக்கிற மாதிரி இளம் மாடாக சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தரமான மாடுங்க. ரெண்டாம் ஈத்து மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கக்கூடிய மாடு. அவங்க வட இந்திய சினை ஊசி தான் போட்டோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து கண்ணுக்கு உத்தரவாதம் கொடுக்கறது இல்லைங்க. ஏன்னா சினை ஊசி போட்டவங்க வட இந்திய சினை ஊசின்னு சொல்லிட்டு கலப்பின மாட்டினுடைய ஊசி போட்டால் நாளைக்கு பதில் சொல்லணுங்க. அதனால் கண் எந்த கன்று போட்டாலும் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர்ரும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. ரெண்டாம் நீத்து மாடுங்க. தலையீத்தில் இதுவும் நம்ம கொடுத்தது தானுங்க. நல்ல குணம்ங்க. ஒரு 3.5 லிட்டர் தெளிவாக கறந்ததுங்க தலையீத்தில். ஒரு பண்ணையில் இருந்துச்சு, போதிய பராமரிப்பு இல்லைங்க. அதனால் கொஞ்சம் வாடலாக விட்டுட்டாங்க. சினையூசி போட்டு இப்போ தான் ஒரு 4 நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாடு இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டாம் நீத்து மாடு, கிர்ரும் காங்கிரேஜும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற ரேட்டில் ஒரு வட இந்திய மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கக்கூடிய மாடு, ஒரு ஈத்து போட்ட மாடு. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. கர்ப்பப்பையில் சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ கிடையாதுங்க. அது இருந்தால் திரும்ப கூட எடுத்துக்கலாம். அந்த உத்தரவாதம் கொடுக்குறோம். விலை 29,000. சினையூசி போட்டு ஒரு 4 to 5 நாள் தான் ஆயிருக்குதுங்க. தலையீத்தில் 3.5 லிட்டர் தெளிவாக கறந்துருக்குதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்து. இந்த ஈத்து நல்லா நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் வேலைக்கு 4 லிட்டர் பால் கூட கறக்கலாமுங்க. இளம் மாடு தானுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனா கூட தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 30 நாள் ஆன வெள்ளை எருமை கிடாரி கன்றுங்க. கண்டிப்பாக வேறு எருமையிலையோ கலப்பின மாட்டிலேயோ பால் ஊட்ட வச்சு தான் வளர்க்கணுங்க. தவிட்டு தண்ணி புண்ணாக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக குடிக்குதுங்க. பில்லு வந்து சும்மா 4 வாய் எடுத்து கடிக்குதுங்க. இளங்கன்று தானுங்க. தாய் எருமை வந்து இறந்துருச்சு. அதனால் கன்றுக்குட்டி வந்து நம்ம கொடுத்து விட்டாங்க. நல்ல கன்றுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான எருமைங்க. 1 லட்சத்துக்கு சில்லறைக்கு வாங்கின எருமைங்க. ஏதோ ஒரு சூழல்னால எருமை தவறிடுச்சு. கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. கண்ணுக்கு ஒரு மாதம் ஆகுது. எல்லா மாட்டிலையும் ஊட்டுதுங்க. எருமையில் மட்டும்தான் ஊட்ட வைக்கணும்னு இல்லைங்க. நாங்கள் வந்து வெவ்வேறு மாடுகளில் கூட கண்ணை கொண்டே விட்றோம். மாட்டினுடைய கண்ணை மட்டும் மூடிக்கிட்டு மாட்டை பிடிச்சிக்கிட்டு கண்ணை ஊட்ட விட்டோம்னா கண்ணை அருமையாக ஊட்டிக்குதுங்க. ஒரு 3 மாதம் பால் ஊட்டுச்சுன்னா கண் நல்லா தெளிஞ்சு வந்துடும். இந்த வெள்ளை எருமை கிடாரி கண்ணோட விற்பனை விலை 9,000 ரூபாய்ங்க. வயது 30 நாட்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தாய் எருமை நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல கறவை இருக்கக்கூடிய எருமை தானுங்க. வட இந்திய எருமை தான். அதுக்கு பிறந்த கன்று தான். உங்களுக்கு பிடிச்சிருந்து பால் ஊட்ட வச்சு வளர்த்துக்கலாம் அப்படின்னா இந்த எருமை கண்ணை தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 9,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. சின்ன கன்று அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏதாவது வெகு தொலைவிலேருந்து வாங்குறீங்கன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வாடகை அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. 2 ஈத்து இனிய மாடு, 3வது ஈத்துங்க ஈனக்கூடியது. சினை வந்து 4 to 5 மாதம்ங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கைங்கன்று போடுங்க. ஈன்னா 3வது ஈத்து செவலை மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். மாடு கன்று 2, மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. காங்கேயம் மாடு வளர்ப்புக்கு போகணும். சினை உறுதி செய்யப்பட்ட மாடாக இருக்கணும். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கணும். 4 காம்பில் பால் வரணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும்.
8 பல் தெளிவாக இருக்கணும். இந்த உத்தரவாதத்தோடு கொடுக்குறவங்க. சந்தை மதிப்பில் கொண்டு போய் விற்றோம்னா ஒரு 27லேருந்து 29 ரூபாய்க்கு விற்குங்க. நிறைய பேர் என்னென்னா இது எதுக்கு உத்தரவாதம் கொடுத்து இன்னொருத்தருக்கு விற்று அவங்க நாளைக்கு கன்று போட்டு இடம் மாறுதல்னால சூழல்னால ஏதாவது பாலுக்கு நிற்காமல் ஒரு கேள்வி வந்து ஏன் சொல்லணும்னு சந்தையில் கொண்டு போய் சினை இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரியான காங்கை மாடுகளை விற்பனை செஞ்சிட்றாங்க. 3 மாத சினையிலேருந்து 8 மாத சினை வரைக்கும் பெரும்பாலான காங்கை மாடுகள் நிறைய அடிமாடுகளாக போயிடுச்சுங்க. யாருமே வெளியே சொல்கிறது இல்லை, வாங்குறவங்களுக்கும் தெரியறதில்ல. விற்றுறது மாடுகள் அடிமாடாக போயிடுதுங்க. காங்கை மாடுகளை காப்பாற்றணும், மேய்ச்சல் இருக்குது, ஒரு வாடலாக ஒரு மாட்டை வாங்கி விடலாம். கன்று போட்டால் நேரம் 2 லிட்டர் கறவை காங்கேயம் பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 30,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து 0 சைஸ் குட்டை மாடுங்க. அதனுடைய காளை கண்ணோடு இருக்குதுங்க. கன்று போட்டு 7 மாதம் ஆயிடுச்சுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. தற்போதைக்கு கறவை இல்லைங்க. கன்று மட்டும்தான் ஊட்டிகிட்டு இருக்குது. இளங்கண்ணில் காலையில் 1, சாயங்காலம் முக்கால் அவங்க கறந்துருந்தாங்க. மீண்டும் இதற்கு குட்டை சினையூசி போட்டு 80 நாள் நம்ம உறுதி பண்ணியிருந்தோங்க. இந்த ஒரு 2 நாள் முன்னாடி அந்த சினை வந்து ஏதோ ஒரு சூழல்னால சினை கலைஞ்சிருச்சுங்க. அதனால் இப்போதைக்கு சினை இல்லைங்க. கன்று மட்டும்தான் 2 நேரம் ஊட்டுது. மாடு ஈன்னா ரெண்டாம் நீத்து 0 சைஸ் மாடுங்க. மாட்டினுடைய மொத்த உயரமே 2.5 அடி உயரம்தான் இருக்குங்க. கன்று வந்து ஒரு 1.5 அடி உயரம் இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. இனி ஹீட்டுக்கு வந்து நம்ம செனை பண்ணிக்கணுங்க. ஒரு ஈத்து ஈன மாடுங்க. ஏன்னா பார்த்தாலே ஈனாத மாதிரி தான் தெரியும். ஒரு ஈத்து ஈனி கன்று போட்டு கண்ணுக்கு ஒரு 7-8 மாதம் ஆகி மீண்டும் செனை கன்ஃபார்ம் ஆகி செனை கலைஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு தேவைப்படுது ஒரு ஃபேன்சி ப்ரீடாக கன்று மாடு தேவைப்படுது, குட்டை ரகத்தில் ரொம்ப 0 சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.
அடுத்தது 2 கறவை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. இது வந்து மூணா நீத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க மாடு. கன்று வந்து இப்போ தான் போட்டு ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. கிடாரி கன்றுங்க. கண்ணும் நாட்டு கன்று தான். கறவைக்கு வந்து கால் அணைச்சி சீம்பாலுங்கிறதுனால அணைச்சி கறக்கிறவங்க. இன்னும் நஞ்சு கூட போடலை. நாட்டு சர்க்கரை 1 கிலோ போட்டு 10 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறோங்க. சரி, வீடியோ பதிவுக்காக வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். இயல்பாக அவங்க சொன்னது காலை அணைக்க வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மொதல் பால் சீம்பால் நம்ம கறக்கிறதுக்காக காலை அணைச்சி நம்ம கறக்கிறோங்க. மூணாவது ஈத்து மாடு கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து இன்று காலை இனிய கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்காமையும் கறக்கலாம். நம்ம சீம்பால் கறக்கிறது வந்து அணைச்சி கறக்கிற மாதிரி வீடியோவாக போட்டிருக்கிறோம். சீம்பால் மட்டுமே ஒரு 4 லிட்டர் பால் இருந்ததுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு 6 லிட்டர் கறவையில் சுழி சுத்தமாக கிடாரி கண்ணோட மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணமான மாடு. இன்னும் 2 நாள் நஞ்செல்லாம் போட்டு 2 நாள் கழித்து தெளிவான வீடியோ வேணாலும் உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு ஒழுக்கம். சீம்பால் மட்டுமே 4 லிட்டர் பால் இருந்ததுங்க. விலை 45,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமான காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு ரொம்ப நல்ல குணமுங்க. நேரம் 4 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பூங்காம்பு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடு. கன்று வந்து காலை கண்ணுங்க. ஒரு வாரம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரொம்ப பூங்காம்பு. உட்காந்தா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று மாட்டோட விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று கிடாரி கன்று, கன்று காலை கண்ணுங்க. ஒரு வாரம் ஆகுதுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 4 சாயங்காலம் 4க்கு குறைவில்லாமல் கறக்குங்க. இன்னும் தாலி வச்சா இன்னொரு லிட்டர் கூட கூடி வரலாம். மொத்தத்தில் பூங்காம்பு கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. விலை 57,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். நேரம் 3 லிட்டர் பால் நீங்கள் வந்து கறக்குறீங்க. 3 லிட்டர் பால் குறைவாக இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துர்லாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்களை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.